الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في محكم تنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு புனிதமான மாதத்தில் ஒரு புனிதமான நாள் ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் தஆலா நாம் அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, இந்த மாதத்தில் மற்ற மாதங்களை விட இந்த ரபியுல் அவ்வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக பேசப்படுகிறது. இந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல உபகாரங்களை செய்துள்ளார்கள். மற்ற நபிமார்கள் அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு செய்த உபகாரங்களை விட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்த உபகாரங்கள் அதிகமானது. முதல் விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு எதிராக துவா செய்யவில்லை. மற்ற கூட்டத்தார்களுடைய நபிமார்கள் இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் நிறைய தாவத், நிறைய அழைப்புகள் செய்து அவர்கள் சோர்வடையக்கூடிய நேரத்தில் உம்மத் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலைகளில் தனது கூட்டத்தாருக்கு எதிராகவே துவா செஞ்சிருவாங்க. அவ்வாறு பல கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது அழைப்பு பணி ஏற்றுக்கொள்ளப்படாத சூழ்நிலையில துவா செஞ்சாங்க. அந்த கூட்டத்தார் அழிக்கப்பட்டார். இப்படி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார், பல கூட்டத்தார்கள், ஆது, சமூத் போன்ற பல கூட்டத்தார்கள் அந்த நபிமார்களுடைய துவாக்களால் அழிக்கப்பட்டார்கள். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நபிமார்களை விட அதிகமாக கஷ்டம் ஏற்பட்டுமே கூட எந்த ஒரு தருணத்திலும் இந்த உம்மத்துக்கு எதிராக துவா செய்யல. மாறாக இப்படி துவா செஞ்சாங்க, யாரெல்லாம் எனது கூட்டத்தை மொத்தமாக நீ அழிச்சிடாத, எதுவும் பெரும் நோயின் காரணமாகவோ பெரும் உலக பேரழிவின் காரணமாகவோ மொத்தமாக நீ அழிச்சிடாத, யாரெல்லாம் மற்ற கூட்டத்தார்கள் அழிவு ஏற்பட்ட மாதிரி என் கூட்டத்துக்கு நடந்துடக்கூடாதுன்னு துவா செஞ்சாங்க.
கண்ணியத்துக்குரித்தானவர்களே, சில தருணங்கள் இருந்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக வேதனை செய்யப்பட்ட இடங்கள். இப்போ மலக்குமார்களுடைய உதவியும் நேரடியாக வந்துச்சு கூட்டங்களை அழிக்கும்படியாக. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்தாங்க. தாயிஃப்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக கடுமையான வேதனை கொடுக்கப்பட்டது. நபி அவர்களை புறந்தள்ளியது இல்லாமல் சிறுவர்களால் கல்லால் அடிக்கப்பட்டு துரத்தப்பட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நீண்ட தூரத்துக்கு கல்லால் அடித்து துரத்தப்பட்டிருந்தாங்க. உடலெல்லாம் ரத்தமாக இருக்குது. மலக்குமார்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள் இந்த கூட்டத்தை அழிச்சிடலாமா? இரண்டு மலைகளுக்கு மத்தியில தான் இந்த ஊர் இருக்கு, நீங்க சொல்லுங்க, நம்ம அழிச்சிடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கூட்டத்தார் ஏற்றுக்கொள்ள இல்லைன்னா ஒன்றும் இல்லை, இதுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கு, இவங்களை நீங்க அழிச்சிடாதீங்க. கண்ணியத்துக்குரிய அந்த சூழ்நிலை ஏற்பட்டும் கூட எதிராக துவா செய்யாத அந்த நிலை நபியவர்கள் நமக்கு செஞ்ச பெரிய உபகாரம். ரெண்டாவது, நபியவர்கள் தனக்குன்னு கிடைத்த ஒரு துவாயை முஸ்தஜாபா, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு துவாவை இந்த உம்மத்துக்காக மறுமையில தயார்படுத்தி வச்சது. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு துவாவுடைய பாக்கியத்தை கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய சுன்னத். அந்த நபி ஒரு துவா என்ன வேணாலும் கேட்கலாம். அந்த அடிப்படையில் அந்த துவாய முஸ்தஜாபாங்கிற அடிப்படையில் கேட்டால் அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக கபூல் செஞ்சிருவான். அது எப்படிப்பட்ட துவாவாக இருந்தாலும் சரி, அதுக்கு எந்த விதமான விதிவிலக்கு இல்லாத கபூலியத்துடைய ஒரு துவாவுடைய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவ்வாறு கொடுக்கப்பட்டது, மற்ற நபிமார்களுக்கும் அவ்வாறு கொடுக்கப்பட்டது. மற்ற நபிமார்கள் தங்களது வாழ்நாட்களிலேயே அந்த துவாவை பயன்படுத்திட்டாங்க. தங்களுடைய தேவைக்கோ சமூகத்துக்கு தேவைக்கோ பயன்படுத்தி முடிச்சுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தங்களது வாழ்நாளில் பல சிரமங்கள் கஷ்டங்கள் வந்துச்சு. ஆனால் அந்த கடினமான சூழ்நிலையிலும் அந்த துவாவை பயன்படுத்தலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துக்காக மறுமைக்காக இந்த துவாவை நான் சேமித்து வச்சிருக்கேன் அப்படின்னு. பிறகு அதாவது ஒன்று பழைய உபகாரம், இன்னொரு உபகாரம் நாம் கியாமத்துல போய் நின்ற பிறகு கிடைக்கக்கூடிய உபகாரம். அடுத்து இந்த உம்மத்துக்காக எல்லா சட்ட திட்டங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலகுபடுத்தி கொடுத்தாங்க. மற்ற உம்மத்துக்கு இருந்த சட்ட திட்டங்கள் இல்லாம அவர்களுக்கு இருந்த அந்த கடினத்தன்மையெல்லாம் போக்கப்பட்ட சட்ட திட்டங்களை இந்த உம்மத்துக்கு நபி அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அதுல ஒன்று தொழுகை.
இந்த உம்மத்துக்கு முதல்ல கொடுக்கப்பட்ட தொழுகையின் எண்ணிக்கை 50. ஒரு நாளைக்கு 50 வக்துகள் தொழுகணும். நபியோங்க தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியின் காரணமாக கிட்டத்தட்ட 9 முறைகள் அல்லாஹ் கிட்ட கோரிக்கை வைக்கப்பட்ட பிறகு 5 5ஆக குறைக்கப்பட்ட பிறகு 50 5ஆக மாறியிருக்கு. இது நபியவங்க கொடுத்த உபகாரம். அடுத்து நோன்புல மற்ற உம்மத்துக்கு 6 மாசம் நோன்பு, 6 மாசம் சாதாரண நிலை. இந்த உம்மத்துக்கு வருஷத்துல 1 மாதம் நோன்பு. அடுத்து சாதாரண சுத்தம் சார்ந்த சின்ன சின்ன சட்ட திட்டங்கள்ல மற்ற உம்மத்துக்கு நஜீஸ் ஆயிருச்சுன்னா, ஒரு ஆடை அசுத்தமாக ஆயிருச்சுன்னா அதை எதன் மூலியமாகவும் சுத்தப்படுத்த முடியாது. ஒன்று அந்த ஆடையை பயன்படுத்தக்கூடாது, இல்லைன்னா நஜீஸாக்கப்பட்ட அந்த பகுதியை கிழிச்செறிஞ்சிடணும். ஆனால் இந்த உம்மத்துக்கு நஜீஸாக்கப்பட்டதை கழுவுனா போதும், சுத்தமாக ஆயிரும். மற்ற உம்மத்து தொழுகணும் அப்படின்னு சொன்னா தொழுகைக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட பள்ளிவாசல்களுக்கு வந்தால் மட்டும்தான் தொழுக முடியும். இந்த உம்மத்து பூமி முழுக்க தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கு. இது நபியோமின் மூலியமாக கிடைச்ச சிறப்பு. கண்ணியத்திற்கான நாம் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பல உபகாரங்களை வாங்கியிருக்கோம், பெற்றிருக்கிறோம். இனி மறுமையிலும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உபகாரம் கட்டாயம் தேவைப்படும். நபியுடைய உபகாரத்தின் மூலியமாக, நபியுடைய ஷஃபாத்தின் மூலியமாக நாம் எல்லாம் சொர்க்கம் செல்வோம். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாம் என்ன பிரதி உபகாரம் செய்கிறோம்? நபி உங்களுக்கு நம்ம திரும்பி செய்யக்கூடியது என்ன? ஒன்று இருக்கு, வாழ்நாள் இருந்துச்சு, சஹாபாக்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. நபி அவங்க கேட்ட உடனே அள்ளி கொடுத்தாங்க. நபி அவங்க என்ன தியாகம் செய்ய சொன்னாலும் செஞ்சாங்க. இது சஹாபாக்களுக்கு கிடைத்த வாய்ப்பு, அவங்க செஞ்சுட்டாங்க. ஒரு உம்மத்தியா நினைக்கிறாரு, இவர் நபிக்கு என்ன பிரதி உபகாரம் செய்ய போறார்? நபியோடைய இயல்பான வழக்கம், அவங்க யார்கிட்ட உபகாரம் வாங்கினாலும் பிரதி உபகாரம் செஞ்சிருவாங்க. ஹதீஜா அம்மையார் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஆரம்ப காலத்துல நிறைய உபகாரம் செஞ்சவங்க. நபி அவங்க வளர்ச்சி அடையக்கூடிய காலங்களில் மதீனா வந்த ஒரு வருடத்துல ஹதீஜா அம்மையார் இறந்து போயிட்டாங்க. நபி அவங்கள்ட்ட இருந்து பிரதி உபகாரத்தை அவங்களால அனுபவிக்க முடியல. ஹதீஜா அம்மையார் ஹயாத்தா இல்லை. இதுக்கு பகரமா நபி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஹதீஜா அம்மையாரை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட புகழ்ந்து கொண்டே இருப்பாங்க. அது இல்லாம வீட்டில் ஏதாவது ஆடு போன்ற விஷயங்கள் அறுக்கப்பட்டுச்சுன்னா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தோழிகளோட வீட்டுக்கு இந்த கறியை கொடுத்து அனுப்புவாங்க. காரணம் என்னன்னா, என் மனைவி இன்னைக்கு ஹயாத்தாக இல்லை, ஆனால் அவங்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம் என்ன, அவங்க யாரோட நட்பாக இருந்தாங்களோ அவங்களுக்கு உபகாரம் செய்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க.
வாய்ப்பு கிடைக்கும் போது புகழ்வாங்க. ஒரு சமயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட தன்னுடைய முதல் மனைவி ஹதீஜா அம்மையாரை பற்றி புகழ்ந்து சொல்லிடுறாங்க. ரொம்ப புகழ்ந்துடுறாங்க, எனக்கு உபகாரம் செஞ்சது சம்பந்தமாக. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு அஜூஸ் தானே, அவங்க ஒரு வயசான கிழவி தானே, அவங்கள விதவையாக தானே நீங்கள் நிக்கா செஞ்சீங்க. அவங்களுடைய இறப்புக்கு பிறகு நீங்கள் எங்களை திருமணம் செஞ்சு அல்லாஹ் உங்களுக்கு நல்ல பகரத்தை கொடுத்துருக்கானே, நீங்கள் அவங்களையே எப்போ பார்த்தாலும் புகழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க. சொல்லுவாங்க, இல்லை, அவங்களுக்கு பகரமாக நீங்கள் என்றைக்கும் ஆக முடியாது. அவர்கள் மக்கள் எல்லாம் என்னை நிராகரித்த போது என்னை ஏற்றுக்கிட்டவங்க, மக்கள் எல்லாம் எனக்கு விரட்டணும்பா எனக்கு அடைக்கலம் கொடுத்தவங்க, மக்கள் எல்லாம் தீனுக்காக செலவழிக்காத காலங்களில் தீனுக்காக செலவழிச்சவங்க, நீங்கள் யார் எவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆனாலும் அவருடைய அந்தஸ்து அடைய முடியாதுன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குத்தானவர்களே, நபியோட ஒரு பெரிய தன்மை, உபகாரம் பெற்றவர்களுக்கு பிரதி உபகாரம் செய்கிறது. ஒரு அடியார் நினைக்கிறாரு, நான் நபி உங்களுக்கு என்ன பிரதி உபகாரம் செய்ய போகிறேன்? கண்ணியத்து கொடுத்த அல்லாஹ் கொடுத்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு செய்யக்கூடிய பிரதி உபகாரங்கள்ல முக்கியமானது நபி அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுவது. நபி அவர்களுக்கு ஸலவாத்து ஓதுவது, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற ஸலவாத்துங்கிறது நபி அவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய பிரதி உபகாரம், அவங்களுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய துவா. பொதுவாகவே ஷரியத்தில் எல்லா சட்டத்திட்டங்கள் அமல்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் ஏவுவான், மக்கள் செய்வாங்க. அல்லாஹ் ஏவுவான், மக்கள் செய்வாங்க. அல்லாஹ் தஆலா எந்த அமலும் செய்ய மாட்டான், அல்லாஹ்க்கு எந்த அமலும் தேவையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு அமலை அல்லாஹ் தஆலா தானும் செஞ்சுட்டு மலக்குமார்களையும் செய்ய வச்சுட்டு மக்கள்கிட்டையும் சொல்றான், மக்களே நீங்க அந்த அமலை செய்யுங்க. என்னங்க அந்த அமல்? அல்லாவும் செய்கிறானா, மலக்குமார்கள் அந்த அமலை செய்யணுமா? ஒவ்வொரு ஜும்மாவுலையும் இரண்டாவது ஹுத்துபால ஓதக்கூடிய அந்த திருவசனம், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய மலக்குமார்களும் யுஸல்லூன அலன் நபி, நபியின் மீது ஸலவாத்து கூறுகிறார்கள். அல்லாஹ் செய்கிறான், நான் முதல்ல செய்கிறேன், என்னைய பார்த்துட்டு நீங்க செய்யுங்க. மலக்குமார்களை செய்ய வைக்கிறான், மலக்குமார்கள் ஸலவாத்து ஓதுறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ ஈமான் கொண்டவங்களே, நீங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து கூறுங்க. அது கண்ணியத்து கொடுத்தவங்களே, இந்த அமல் எவ்வளோ பெரிய அமல், அல்லாஹ் செஞ்சுட்டு செய்ய சொல்லக்கூடிய ஒரே அமல் இந்த ஸலவாத்து ஓதுறது.
கண்ணியத்துக்குரித்தானவர்களே, ஸலவாத்தினுடைய சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பல இடங்களில் சொல்லி காட்டுறாங்க. மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் ஸல்லல்லாஹு பிஹா அஸ்ரன், யார் ஒருவர் என் மீது ஸலவாத்து ஒரு தடவை கூறுகிறாரோ, யா அல்லாஹ் நபியோர்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தருவாயாக என்று யார் ஒருவர் என் மீது ஒரு தடவை கூறுகிறாரோ, ஸல்லல்லாஹு பிஹா அலைஹி அஸ்ரன், அவர் மீது அல்லாஹ் தஆலா 10 முறை ஸலவாத்து ஓதுறான். அல்லாஹ் சொல்றான், உனக்கு நிம்மதி உண்டாகட்டும், உனக்கு நிம்மதி உண்டாகட்டும், உனக்கு நிம்மதி உண்டாகட்டும். இவர் சொன்னது ஒரு தடவை நபியவங்களுக்கு நிம்மதி உண்டாகட்டும்னு அல்லாஹ் இவர்கிட்ட சொல்றான், இவருக்கு சொல்றான், உனக்கு 10 முறை அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கு நிம்மதி உண்டாகட்டும். அடுத்து சொன்னாங்க, அவருடைய பாவங்கள் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான், அவருடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா உயர்த்துறான். கண்ணியத்துக்கு கொடுத்தான். அந்த அளவுக்கு ஸலவாத்துங்கிறது உயர்ந்த ஒரு அமல். அடுத்து சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஹழ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடியவங்க. அவங்க ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய துவாக்கல்ல உங்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுறேன், என் வாழ்நாளில் நான் அதிகமாக ஸலவாத்து சொல்கிறேன். இந்த துவா கேட்கும்போது உங்களுக்காக நான் எவ்வளவு நேரம் ஸலவாத்து சொல்றது? துவாவில் ஸலவாத்து கட்டாயம் இருக்கணும், ஆரம்பத்திலையும் இறுதியிலையும் இருக்கணும். இதில் நான் எந்த அளவுக்கு நான் அதிகப்படுத்திக்க, ஒரு கால்வாசி நான் ஸலவாத்து ஓதிட்டு பிறகு என் தேவைகளை கேட்டுக்கவா அப்படின்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லது, இதை விட அதிகப்படுத்தினா இன்னும் சிறந்ததுன்றாங்க. அடுத்து அவர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய துவாக்கல்ல பாதி ஸலவாத்துக்குன்னே ஒதுக்கிடுறேன், மீதி உள்ள துவாவை எனக்காக நான் கேட்டுக்கிறேன். விஸ்வாஸ் சொன்னாங்க, இதை விட அதிகப்படுத்தினா நல்லது. அடுத்து அவர் கேட்டார், நான் யார சொல்ல என்னுடைய துவாவில் சுலுசைன் 2/3 பங்கு 66% நான் என்ன செய்கிறேன், துவாவுக்குன்னு இல்லாமல் செலவாத்துக்கு ஆக்குறேன், மீதி பகுதியில் என்னுடைய துவாவை கேட்டுக்கொள்கிறேன். நபி அவங்க சொன்னாங்க, இன்னும் நீங்கள் அதிகப்படுத்தினா நல்லது. அவர் இன்னும் அதிகப்படுத்தணுமா, 66% மேலே என்ன அதிகம் சொன்னார். அவர், யார சொல்லலாம், நான் துவாவுக்குன்னு உட்காந்தேன்னா செலவாத்து மட்டும் ஓதுவேன், எவ்வளோ நேரம் நான் துவாவுக்காக எடுத்துக்கொள்வேனோ அந்த நேரங்கள் முழுக்க நான் செலவாத்து ஓதுவேன், அதிகமாக நான் செலவாத்து முழுமையாக நான் ஆக்கிக் கொள்கிறேன் யார சொல்லலா அப்படின்னு சொல்லி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொன்னாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதன் துக்ஃபர் ஹம்முக, அந்த நேரத்தில் உங்களுடைய கவலைகள் எல்லாம் பகரமாக்கப்படும். உங்களுக்கு என்ன கவலையோ அதுக்கு தானே துவா செய்வீங்க, அதுக்கு பதிலாக செலவாத்து சொல்லிடுறீங்கல்ல, அதுக்கு என்ன உங்களுக்கு பிரதிபலன் கலன் கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய கவலைகள் எல்லாத்துக்கும் பகரம் கிடைச்சிரும். பகரம் கிடைச்சுன்னா அந்த கவலைகளை நீங்கிரும், கவலைகளுக்கு பகரமாக நன்மைகள் கிடைக்கும். முதல் விஷயம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, வயூஃபர் தம்புக, உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம். அது கண்ணியத்தை கொடுத்தாங்களே, ஸலவாத் அதிகமாக ஓதுவது மார்க்கத்தில் ரொம்ப வலியுறுத்தப்பட்ட ஒரு முக்கியமான அமல். இன்னும் முக்கியமாக எப்போதான் நம்ம துவா செய்கிறோமோ, துவா செய்யும்போது செய்ய வேண்டிய அடிப்படை விஷயம், முதல்ல அல்லாஹ் கையை உயர்த்திய பிறகு அல்லாஹ்வை புகழணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை புகழணும். ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு தான் நம்மளுடைய துவாவை ஆரம்பிக்கணும். பிறகு துவாவை முடிக்க போறார். இவர் தமிழில் கேட்குறாரு, அரபியில் கேட்குறாரு, ஏதோ ஒரு மொழியில் கேட்குறாரு. கேட்டு முடித்த பிறகு துவாவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஸலவாத்து ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லணும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்துட்டு சொன்னாங்க, சல் துஅத, நீங்கள் இப்போ என்ன வேணாலும் துவா கேளுங்க, இந்த முறைப்படி உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ நீங்கள் துவா கேளுங்க, துஅத நீங்கள் கொடுக்கப்படுவீர்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. ஆக கண்ணியத்தை கொடுத்தாங்க. இது ஒரு நம்மளுடைய வாழ்நாளில் அன்றாட அமல்களில் நம்ம துவா செய்யக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சுன்னத்து ஸலவாத்துகளை அதிகப்படுத்திக் கொள்வது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நேரங்களில் வெள்ளிக்கிழமையில் ஓதக்கூடிய ஸலவாத்துகளுக்கு தனி சிறப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வாரமும் மற்ற நேரங்களில் ஓதக்கூடிய ஸலவாத்துகளை விட வெள்ளிக்கிழமைகளில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதிகமாக ஸலவாத்துகளுக்காக நேரத்தை ஒதுக்கிறது கண்ணியத்து கொடுத்தாங்களே. ஸலவாத்துடைய சிறப்புகள் சாதாரண விஷயங்களை மனிதனுடைய பெரிய கவலைகள் பெரிய கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சக்தி ஸலவாத்துகளுக்கு இருக்கு. காரணம் என்னன்னா அதனுடைய அர்த்தங்கள் தான் காரணம், அதுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பிரதி உபகாரம் தான் காரணம். இவர் ஒரு தடவை தான் சொல்றாரு நபி உங்களுக்கு நிம்மதிக்கு, அல்லாஹ் இவர்கிட்ட சொல்றான் 10 தடவை. அல்லாஹ் இவருக்கு நிம்மதி, இவருக்கு நிம்மதி, இவருக்கு நிம்மதின்னு 10 தடவை அல்லாஹ் சொன்னதுக்கு பின்னாடியும் ஒரு மனுஷனுக்கு நிம்மதி கிடைக்காமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால பெரும் கவலைகள் பெரும் கஷ்டங்களுக்கு மிக அழகான தீர்வு ஸலவாத்து ஓதுறது. கண்ணியத்தை கொடுத்தாங்களே. அதுவாக இது மாதிரியான காலங்களில் நாம் இந்த விஷயங்களை நம்முடைய அமல்கள் நம்முடைய அன்றாட செயல்பாடுகளில் இதை அதிகப்படுத்திக் கொள்ளணும். எவ்வாறு தொழுகிறோம் மற்றுண்டான அமல்கள் செய்கிறோமோ அதே போன்று ஸலவாத்துகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது அன்றாட நாட்களிலேயோ ஒரு பெரும் நேரத்தை ஒதுக்கணும். நம்முடைய பல கஷ்டங்கள் சிரமங்கள் நீங்குவதற்கு அது ஒரு பெரும் காரணமாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்ய பாக்கிய தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.